தானே விழியே உனக்கே நாம் நீதானே கலை.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, அதான் நீங்கள் வந்து ப்ரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரவியில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் அப்படிங்கிற பிக்கை உங்களுக்கு பிடிச்சவங்க பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாக பெஸ்ட் அப்படிங்க வந்து மேக் வந்து பண்ணுறோம் சொல்லிட்டு வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. அந்த ஆப்க்கான லிங்க் இல்லைன்னா இன்ஸ்டாவோட பயோவில் ஃபாலோ பட்டன் மேலே இருக்கு பாருங்க லிங்க். கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணால் ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் ஆகி போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னா வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் யூஸ் பண்ணி வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணால் எங்கே ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ வந்து இருக்கும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் தான் இருக்கும். அந்த வீடியோ வந்து செக் பண்ணி ப்ராப்பராக வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க ப்ராஜெக்ட்டை. நெக்ஸ்ட் வந்து எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிங்க. நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்புறம் நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணிங்க வந்து முடியும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணாக்கே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர், நெக்ஸ்ட் ஒரு ஹெச்டிஆர்சிசிக்கான லேயர், நெக்ஸ்ட்டு ஒரு பிக்குக்கான ஹார்ட்டுக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு டூ எஃபெக்ட்டுக்கான லேயர் வந்து கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட்டு லிரிக்ஸ்க்கான லேயர் வந்து கொடுத்து நெக்ஸ்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்டியாக தான் இருக்கும். என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் ஆட் பண்ணி எடிட் வந்து பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துட்றோம், ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம வந்து இந்த ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள். மீடியம் செலக்ட் பண்ணிட்டு ஒரு பிக்கை ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், move and transfer option click பண்ணிட்டு இங்கே செகண்டரி ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு மைனஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணுங்க. செட் வந்து பண்ணிவிட்டு இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட் போங்க, ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே சர்ச் ஐக்கானில் டிஐஎல்இஎஸ் சர்ச் பண்ணுங்கள். டைல்ஸ் சொல்கிற டாப் ரிசல்ட் கிளிக் பண்ணி சேனல் செட்டிங் ஆட் பண்ணிட்டு கீழே பார்த்தா மிரர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனபிள் வந்து பண்ணுங்க. எனபிள் வந்து பண்ணிட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு உங்கள் டூ ஃபிங்கர்ஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து ஜூம் பண்ணி செட் பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபேஸ் வந்து கரெக்டாக வந்து தரணும். அதுக்கேற்ற மாதிரி ஜூம் பண்ணி செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த புக் மார்க் வரையும் போயிடுங்க. த்ரீ டூ ஜீரோ த்ரீ வரையும் போயிட்டு அந்த இமேஜ் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு இமேஜ் வந்து இந்த ஹார்ட்டுக்கு லேயருக்கு கீழே டவுனில் ஸ்க்ரோல் பண்ணால் இது மாதிரி வந்து செட் ஆகிருக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பிக்குக்கான லேயர் சூஸ் பண்ணிட்டு எடிட் வந்து போயிட்டு அங்கே சொன்ன மாதிரி தான் ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணுங்கள். மீடியா வந்து போயிட்டு ஒரு ஒரு பிக்கை ஆட் பண்ணிட்டு அந்த பிக்கை வந்து ஷேப்பு கீழே எடுத்து வந்துட்டு ரெண்டு வரையும் எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு ரொட்டேட்டில் போயிட்டு மைனஸ் தொண்ணூறு செட் பண்ணுங்கள். செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு டை மேலே சர்ச் ஆகல இப்போ ஆட் பண்ணி டைல்ஸ் சொல்லிட்டு அது சர்ச் ஆகி கிளிக் பண்ணிட்டு அதே சேம் அதே டைல்ஸ் சர்ச் பண்ணிவிட்டு அதுக்கு ஸ்டாண்ட் செட்டிங் வந்து போயிட்டு மிரர் ஆன் பண்ணிவிட்டு விட்டு பேக் வந்துட்டு அந்த மூணு வந்து போயிட்டு ஃபேஸ் வந்து கரெக்டாக அந்த இது தர மாதிரி செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் வந்து மாதிரி வந்து கிடச்சிட்டு இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த கீழே ஆட் பண்ண இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே இங்கே தள்ளுங்க. மேலே தள்ளிங்கன்னா ஃபேடி நோட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்ட் செட்டிங் வந்து போயிட்டு ஃபேடி நோட்டில் அவுட் இருக்குல்ல, அதுக்கு மேலே இன்னொன்று ஒரு ஆப்ஷன் அது மட்டும் அது மாதிரி அது மாதிரி வந்து ஜீரோ செகண்ட் வந்து செட் பண்ணிடுவாங்களா. நெக்ஸ்ட்டு சேம் அதே இமேஜுக்கு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே சர்ச் ஆகலாம் இல்லை வேணாம், இங்கே கலர் லைட் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வந்து தேர்ட் ரையில் தேர்ட் ஸ்டேஷன் வைப்ரன்ஸ் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போயிட்டு இப்போ த்ரீ லைன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே போங்க. கரெக்டாக எங்கே பார்த்தீங்கன்னா two is to one zero அங்கே போயிட்டு இங்கே இருக்க பாருங்க ஏரோ கீழே ஒரு கீ ஃப்ரேம் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இந்த இமேஜில் ஒரு கீ ஃப்ரேம் ஆட் ஆகும். நெக்ஸ்ட் ஏரோ செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் வந்து போயிட்டு ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிட்டீங்களா. இப்போ இங்கே வந்துட்டு இங்கே ஸ்டேஷன் வைப்ரன்ஸ் வந்து மைனஸ் ஹண்ட்ரட் வந்து செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருங்க. கரெக்டாக டூ is two seventeen போயிட்டு இங்கே ஒரு கிராஃப் வந்து நான் பண்ணுற மாதிரி ஒரு கிராஃப் வந்து செட் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கு பாருங்கள் இந்த கீ ஃப்ரேமுக்கே அதை கிளிக் பண்ணினா அந்த கிராஃப் வந்து வரும். இங்கே வந்து இந்த கிராஃப் நான் ஸ்க்ரீனில் செட் பண்ணுற மாதிரி செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளாக் அண்ட்லேருந்து அது போக சொல்ல ஒரு கலரில் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி நான் வந்து கொடுத்துருவேன் ஓகேங்களா. நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா நெக்ஸ்ட் இங்கே வந்துடுங்க. Three is to thirteen three is to three வந்துடுங்க. ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணிட்டு ஒரு பிக்கை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஏர் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக்காக போய்ட்டு இங்கே தேர்ட் கட் கிளிக் பண்ணி கட் வந்து கொடுத்துங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள், எஃபெக்ட் போங்க, ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு சர்ச் ஆகால அந்த டைல்ஸ் ஆட் பண்ணிங்க ஓகேங்களா. டிஐஎல் சர்ச் பண்ணி அந்த டைல்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போய்ட்டு மிரர் ஆன் பண்ணி விட்டுருங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு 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 இமேஜை ஆட் பண்ணி ஆட் பண்ணி அந்த இப்போ சொல்கிறேன்ல அந்த சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க ஓகேங்களா. லாஸ்ட் வரையுமே ஓகேங்களா. நான் வந்து என்ன பண்ண போறேன்னா ஒரே பிக்கை லாஸ்ட் வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிவிட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா. எப்படி எஃபெக்ட் ஆட் பண்ண சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துட்றேன். நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ணுங்க. வேறு எந்த சேஞ்ச் நீங்கள் வந்து பண்ண தேவையில்ல. பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாமல் பார்க்குறீங்க. உங்கள் சாய்ஸ். எடிட்டிங் வேணும்னா ஒரு சப்ஸ்கிரைப் வந்து போட்டுங்க ஓகேங்களா. ஃபஸ்ட்டு லிரிக்ஸ்க்கே டூ லேயர் இருக்கா, அதில் ஃபஸ்ட் லேயரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் பார்த்தா ப்ளஸ் ஆகி டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் மேலே இருக்கிற ஒரு லேயர், அந்த லேயர் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க ஸ்மால், வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணுங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிவிட்டு இங்கே இருக்கா ஃபஸ்ட் இருக்க செகண்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லேயர் சைடில் வந்து கிளிக் பண்ணி சூஸ் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு லேயர் ஸ்கிப் பண்ணி ஒரு லேயர் வந்து சைடில் வந்து சூஸ் பண்ணிங்க. நல்லா சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் பார்த்தாலும் ப்ளஸ் ஆகி டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கீழே பாருங்கள் பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பார்த்தாலும் ஒரு ஏற மாதிரி ஒரு பட்டன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து பண்ணால் ஃபஸ்ட் ஆப்ஷனையும் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் க்ரீன் கலர் வந்து ஒயிட் கலராக சேஞ்ச் ஆகிட்டு நெக்ஸ்ட் பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா இது மாதிரி உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சைடில் வந்து நான் நான் கொடுத்துல அது மாதிரி வந்து மூவ் வந்து ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த லிரிக் மட்டும் லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு விட்டுட்டிங்கன்னா இது மாதிரி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அந்த லிரிக் வந்து ஷோ ஆகும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த லேயர் வந்து டிலீட் பண்ணிவிடுங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் செகண்ட் அவர் லேயருக்கு சூஸ் பண்ணுங்கள். நான் கொடுத்த எஃபெக்ட்டுக்கான லேயர் இருக்குல்ல அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சேம் லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்களா, ஸ்கிப் பண்ண லேயர்லாம் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. கரெக்டாக நீங்கள் ஒன் லேயர் விட்டு ஒன் லேயர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ண லேயர் இருக்கும். ஸ்கிப் பண்ண லேயர் சூஸ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் லேயர் காப்பியில் போய்ட்டு அந்த பேஸ்ட் லைட் வந்து லேயராக கிளிக் பண்ணிட்டு first option last option off பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா அந்த லேயருக்கு அந்த எஃபெக்ட் பார்த்தா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஆட் ஆகும். என்ன ஒன்றுனா எஃபெக்ட்டில் ஒரு பேஜுக்குன்னு சொல்லிட்டு ஒரு எஃபெக்ட் மட்டும் இருக்காது. அந்த கீழே இருக்கிற இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போனீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா கீழே இருக்கு பாருங்கள் அந்த எஃபெக்ட். அந்த எஃபெக்ட்டுக்கான த்ரீ லைன் கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தா உள்ளே பார்த்தா த்ரீ லைன் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு இந்த லேயர் வந்து டிலைட் பண்ணிவிடுங்க. டிலைட் வந்து கொடுத்துட்டு இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண செகண்டாக அந்த லேயர் மட்டும் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு கீழே பாருங்கள் லெஃப்ட் சைடு த்ரீ லைன் இருக்கா கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணால் அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? இது மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போய்ட்டு அந்த லென்த்தாக ஸ்ட்ரைட்டாக இருக்கும் அந்த லேயருக்கு மட்டும் இந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் வந்து கொடுத்தீங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் இந்த எஃபெக்ட் ஆட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபார்ம் இந்த இந்த ஸ்டெப் மட்டும் நீங்கள் வந்து இப்போ வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு கீழே ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஹெச்டிஆர்சிசிக்கான லேயர் இருக்கும். அதை லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு சைடில் அந்த கண்ணாக மட்டும் கிளிக் பண்ணி ஆன் பண்ணால் உங்களுக்கு வந்து கலர் டோன் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து எல்லாமே ஒன்ஸ் எடிட் பண்ணிட்டா செக் பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஏற மாதிரி ஒரு பட்டன் இருக்கும் செட்டிங்ஸ் ஆப்ஷன் பக்கத்தில், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு வீடியோன்ற ஆப்ஷன் வந்து செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணி ஓகேங்களா? எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா லிரிக் வந்து இருங்க, இப்போ இமேஜ் இருக்குது. எஃபெக்ட்டில் போயிட்டு கீழே பார்த்தா மிரர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் மாதிரி வந்து சேஞ்ச் வந்தாகும். இதில் பார்த்தா நீங்கள் வந்து லிரிக் எங்கே இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கூட செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? லிரிக் இல்லைனா கூட லேயர் மேலே இருக்கு பாருங்கள் லேயர் குரூப்க்கான லேயர், அது கிளிக் பண்ணிவிட்டு அன்குரூப் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லிரிக்கு கூட ஒரு ஒரு லிரிக்காக கூட அட்ஜஸ்ட் பண்ணி மூவ் பண்ணி செட் பண்ணிடலாம். இப்போ குரூப்பில் போட்டுட்டு டூ லேயரை குரூப்பில் போட்டு நெக்ஸ்ட் லிரிக் எங்கே மூவ் பண்ணணுமோ மூவ் வந்து போயிட்டு இது மாதிரி நீங்கள் வந்து மூவ் பண்ணி ப்ளேஸ் கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இமேஜ் ஏற்ற மாதிரி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்களா. ரிசல்ட் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். Thanks வாட்சிங். டாடா, பாய்.